எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தந்தைக்கும் தாய்க்கும் பாதம் பணிந்து வணங்குகிறேன். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நண்பர்களுக்கும் ராஜநிலை டிவியின் சார்பாக நல்வாழ்த்துக்கள். தாங்களும் தங்கள் அன்பு குடும்பத்தில் உள்ள அனைவரும் எப்போதும் ஒற்றுமையாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் நிறைந்த செல்வத்துடனும் நிலையான புகழுடனும் நீண்ட ஆயுளுடன் வாழ பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இன்னைக்கு ஒரு விசேஷமான நாள், எங்களுக்கு உண்டான நாள். அது என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக மகளிர் தினம் இந்த மாதிரி நிறைய தினங்கள் இருக்கிற மாதிரி இன்னைக்கு உலக ஜோதிட தினம். ஸோ இந்த உலக ஜோதிட திருநாளில் எங்களுக்கு முன்னால் உள்ள ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் தற்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களோட ஜோதிட ஆசிரியர்கள் மற்றும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம ராசி பலன் பார்க்கிறதுக்கு முன்னாட உலக சிட்டுக்குருவி தினமும் இன்னைக்கு தான். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம், பங்குனி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று. ஆங்கில தேதி 20/3/2025. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை.
இன்று சூலம் தெற்க நோக்கி பயணம் செய்யும் நபர்கள் கொஞ்சம் தைலத்தை நெத்தியில, மூக்குல, கழுத்துல வந்து தடவிட்டு போறது சிறப்பு. ஏன்னா இன்னைக்கு வந்து தெற்கு நோக்கி செல்பவர்களுக்கு வந்து சூலம் அப்படிங்கிற அமைப்பு வந்து உண்டு. இன்று சஷ்டி திதி, நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் இரவு 9 மணி வரை, பின்பு கேட்டை நட்சத்திரம். யோகம் வஜ்ரம் மதியம் 3:20 மணி வரை, பின்பு சித்தி நாம யோகம். கரணம் கரசைக்கரணம் காலை 11 மணி வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டம ராசி மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய் பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் புதன் பகவான் மற்றும் சனி பகவான், மீனத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். இன்றைய ராசி பலன்கள் 12 ராசிக்கும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 14, தவிர்க்க வேண்டிய எண் 23. சந்திராஷ்டமம் நீங்க பயப்பட வேண்டாம். கட்டை விரல்ல நீங்க பயன்படுத்த வேண்டிய 14ங்கிற நம்பரை எழுதிட்டு போங்க. இந்த நாள் இன்னைக்கு உங்களுக்கு இனிய நாளாக தான் அமையும். ரிஷப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, தவிர்க்க வேண்டிய எண் 60. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 47. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 40. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, தவிர்க்க வேண்டிய எண் 71. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88, தவிர்க்க வேண்டிய எண் 96. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தவிர்க்க வேண்டிய எண் 81. இன்னைக்கு ஜோதிட குறிப்பு. அந்த காலத்துல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, மூல நட்சத்திரத்துல ஒரு பெண்ணு பிறந்தா அது மாமனாருக்கு ஆகாதுன்னு ஒரு நம்பிக்கை மக்கள் மனசுல வந்து இருந்துச்சு ரொம்ப ஆழமாவே.
அது உண்மைதானா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சில விதி விலக்குகள் உண்டு. இந்த மூல நட்சத்திரங்கிறது வந்து கண்டாந்த நட்சத்திரம் சொல்லுவாங்க. ஸோ அதனால பொதுவாக காமனாக மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது அப்படின்ட்டாங்க. இந்த கண்டாந்த நட்சத்திரம்னா என்ன சார் அப்படின்னா, மூலம் நட்சத்திரத்துல 1ஆம் பாதத்துல ஒரு பெண் பிறந்தால் அது கண்டாந்த நட்சத்திரம். பொதுவாக அந்த 1ஆம் பாதத்துல பிறந்தாவே அந்த குழந்தை நீண்ட ஆயுளோட இருப்பது வந்து கொஞ்சம் சிரமம்னு சொல்லுவாங்க. அதுக்கு சின்ன வயசுல பரிகாரம்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலே ஒரு குழந்தை பிறந்திருக்கு இருக்கிறாங்க அப்படிங்கன்னா மாமனாருக்கு ஆகாது அப்படின்னா அதுல சில விதிவிலக்குகள் வந்து உண்டு. சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். அப்ப உடல் இருக்கணும். அந்த உடலுங்கிறது லக்னத்தை குறிக்கும். அப்ப அந்த லக்னம் வந்து மூல நட்சத்திரத்துல பிறந்த பெண்ணுக்கு வந்து மேசம், ரிஷபம், சிம்மம், கன்னி, விருச்சகம், தனுசு, மீனம் இந்த லக்னத்துல அந்த பெண் பிறந்திருந்தால் மட்டும்தான் மாமனாருக்கு ஆகாது. நல்லா புரிஞ்சுங்க. இன்னொரு தடவை சொல்றேன். மூல நட்சத்திரத்துல 1ஆம் பாதத்துல ஒரு பெண்ணு பிறந்திருக்கு, ஜாதகம் பார்க்கும்போது வந்திருக்கு அப்படின்னா நம்ம அடுத்தது கவனிக்க வேண்டியது என்னன்னா அந்த பெண்ணோட லக்னம். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப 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 முக்கியமானது. அந்த லக்னம்ங்கிறது மேச லக்னமாக வரக்கூடாது, ரிஷப லக்னமாக வரக்கூடாது, சிம்ம லக்னமா வரக்கூடாது, கன்னி லக்னமா வரக்கூடாது, விருச்சக லக்னமா வரக்கூடாது, மீன லக்னமா வரக்கூடாது. இந்த லக்னமும் அந்த மூலம் 1ஆம் பாதம் வந்தாதான், மூலம் 1ஆம் பாதம் மட்டும் வந்தாதான் அந்த மாமனாருக்கு ஆகாது, தவிர்க்கணும். சரி சார், வந்துருச்சு, என்ன பண்றது? பரிகாரம் உண்டா? பரிகாரம் உண்டு, கடைசியா சொல்றேன். இப்ப நம்ம துலா ராசி வரைக்கும் பார்த்துருக்கோம். விருச்சக ராசிக்கு இன்னைக்கு பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 84, தவிர்க்க வேண்டிய எண் 76. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 89, தவிர்க்க வேண்டிய எண் 98. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 25. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10, தவிர்க்க வேண்டிய எண் 19. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, தவிர்க்க வேண்டிய எண் 36. சார் பரிகாரம் சொல்றேன், நீங்களே மறந்துடுவீங்க அப்படின்னு சில பேர் பேசுறது மனசுக்குள்ள நினைக்கிறது கேட்குது. பரிகாரம் மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலும் பிறந்து நம்ம சொன்ன மேசம், ரிஷபம், சிம்மம், கன்னி, விருச்சகம், தனுசு, மீனத்துல அந்த லக்னம் அமைஞ்சிருச்சுன்னா வேற வழி இல்லை. திருமணம் ஆயிருந்தாலோ இல்லை திருமணம் பார்த்து நிச்சயம் பண்ண பொண்ணு அந்த மாதிரிதான் இருந்துச்சுனால் என்னன்னா எளிமையான பரிகாரம், கணவன் மனைவியை அவங்க அப்பா அம்மாவை விட்டு தனி குடுத்தனமாக வைப்பது சிறப்பானது. பையன் ஒருவேளை வெளிநாட்டுல இருந்தா அந்த பொண்ணை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். இல்லை சார் உள்ளூர்ல தான் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இவங்களுக்கு தான் மெயின் தனி குடுத்தனமாக வைக்கணும். ஓகேங்களா? ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தனி குடுத்தனமாக போடுறாங்க. அதனால மெயின் மாமனாருக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அந்த காலத்தில் சொன்ன நடைமுறை பரிகாரம் இதுதான், எளிமையான பரிகாரம். ஒரு 2 தெருவு தள்ளி அல்லது ஒரு மாவட்டத்தை தள்ளி அல்லது ஒரு தாலுக்காவை தள்ளி வச்சாவே போதுமானது. ஏன்னா தொடர்ந்து 24 மணி நேரம் மாமனார் மருமகள் எல்லாம் குடும்பத்தில் இருக்கும்போது தான் அந்த கண்டாத நட்சத்திரத்துல பிறந்த பெண்ணோட தாக்கம் மாமனாருக்கு கொஞ்சம் பாதிப்புன்னு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நம்ம தள்ளி வச்சுட்டோம்னா ஒன்றும் அந்த பிரச்சனையே வராது மாமனாருக்கு. ஓகே, புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.